அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக நிர்வாகிகளிடம் விசுவாசம் இல்லை என வேதனைப்பட்ட எடப்பாடி. 18வது மக்களவை தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பிஜேபியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட்டன. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி 29லிருந்து 33 இடங்களை கைப்பற்றும் என்றும், அதிமுக 1லிருந்து 3 இடங்களை கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி 2லிருந்து 6 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டிருந்தது. தேர்தலுக்கு பின்பு ஒவ்வொரு பகுதி நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை மேற்கொண்டார் அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். இதனுடைய அடிப்படையில் வடக்கு மண்டலம் எனப்படக்கூடிய தொண்டை மண்டலத்தினுடைய நிர்வாகிகளை அழைத்து அவர்களிடம் 2 மணி நேரம் அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன் அடிப்படையில் திருவள்ளுவர் தொகுதி, வடசென்னை தொகுதி, மத்திய சென்னை தொகுதி, தென் சென்னை தொகுதி, காஞ்சிபுரம் தொகுதி நிர்வாகிகளையும் அத்தொகுதிகளில் போட்டியிட்டவர்களையும் அழைத்து இந்த பகுதிகளில் எவ்வாறு வாக்குப்பதிவு இருந்தது, அதிமுகவிற்கு எவ்வளவு வாக்கு பதிவாகி இருக்கும், நாம் எவ்வளவு வாக்குகளை பெறுவோம் என்பது பற்றி விவாதித்ததாக கூறப்பட்டது. 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகளின் கருத்துக்களை கேட்ட பின்பு இபிஎஸ் அவர்கள் 15 நிமிடத்திற்கு மேல் பேசினார். அப்பொழுது அதிமுக நிர்வாகிகளிடம் எவரிடமும் விசுவாசம் இல்லை. எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் இருந்த அதிமுக நிர்வாகிகள் அனைவரும் இரவு பகல் பாராமல் இது தங்களது கட்சி என்றும் யாருடன் கூட்டணி அமைத்தாலும் அவர்களோடு இணக்கமாக செயல்பட்டு முழுமையாக தேர்தல் பணி ஆற்றுவார்கள். எனவேதான் அப்பொழுது அதிமுகவால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடிந்தது. ஆனால் தற்பொழுது உள்ள நிர்வாகிகள் அவ்வாறு இல்லை. மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்களோடு இணக்கமாக செயல்படுவதில்லை. ஒன்றிய செயலாளர்கள் கிளைக்கழக செயலாளர்களோடு இணக்கமாக இருப்பது இல்லை. அவர்களும் தங்களுக்கென்று ஒவ்வொரு வழியை பின்பற்றி செல்லுகிறார்கள். கூட்டணி கட்சியையும் அந்த நிர்வாகிகளையும் கூட ஒருங்கிணைத்து இவர்கள் எவரும் செயல்படவில்லை. அதிமுகவின் தலைமை தேர்தல் செலவுக்கு கொடுத்த பணத்தை கூட நிர்வாகிகள் முழுமையாக செலவு செய்யவில்லை. கடைமட்ட தொண்டர்களுக்கு அந்த பணம் சென்று சேரவில்லை. பலர் அந்த பணத்தையே கையாடல் செய்து விட்டார்கள். இவற்றை அனைத்தையும் நினைக்கும் பொழுது மிகுந்த வேதனையாக உள்ளது.
எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் இதுபோன்று நீங்கள் செயல்படுவீர்களா என கேள்வி எழுப்பியதாகவும், அப்பொழுது ஒரு சில நிர்வாகிகள் நீங்கள் கட்சியில் புதுமுகங்கள் பலருக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளீர்கள், புதுமுக நிர்வாகிகளுக்கு பதவிகளை வழங்கியுள்ளீர்கள், அவர்கள் எங்களோடு இணக்கமாக செயல்படுவதில்லை, நாங்கள் எப்படி அவர்களோடு இணக்கமாக செயல்பட முடியும் என்று மூத்த நிர்வாகிகள் கேள்வி எழுப்பியதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ கட்சியில் மூத்தவர்களுக்கே வாய்ப்பு வழங்கப்பட்டு கொண்டிருந்தால் புதுமுகங்களுக்கு எப்பொழுது வாய்ப்பு வழங்குவது, எப்படி கட்சியை சுறுசுறுப்பாக செயல்பட வைப்பது, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கினால் புதிய ரத்தத்தை கட்சியில் பாய்ச்சினால் மட்டுமே அதிமுகவால் தற்பொழுதைய காலத்தில் நிலை நிற்க முடியும். திமுக நிர்வாகிகளை பாருங்கள், அவர்கள் எவ்வளவு சிறப்பாக கூட்டணியை அமைத்தார்கள், கூட்டணி கட்சிகளோடு எவ்வளவு இணக்கமாகவும் கட்டுக்கோப்பாகவும் செயல்பட்டு அவர்களது வெற்றிக்காக பாடுபடுகிறார்கள். ஆனால் நாமோ தங்களுக்கென்று ஒரு பாணியை அமைத்து கொண்டு வெவ்வேறு திசையில் பயணித்து சிறப்பாக செயல்படவில்லை. நான் விசாரித்த வரையிலும் வடக்கு மண்டலத்தில் குறிப்பாக நகரங்களில் அதிமுகவிற்கு முழுமையான வாக்குப்பதிவு கிடைக்கவில்லை என்றும், அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய வாக்குகளையே நாம் கோட்டை விட்டுவிட்டோம் என்றும், மேலும் திமுக தற்போதைய காலத்தில் பத்திரப்பதிவு உயர்வு, வீட்டு வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு என பல்வேறு வகையிலும் வரிகளை உயர்த்தியுள்ளது. இது மட்டும் அல்லாமல் சென்னை பகுதியிலும் தெற்கே தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளிலும் பெரும் மழையால் மக்கள் அல்லலுற்றார்கள். திமுக அரசு மெத்தனமாக செயல்பட்டது. இவற்றை மக்களிடம் எடுத்து கூறியிருந்தாலே கூட திமுகவிற்கான வாக்குகள் குறைந்திருக்கும். இப்பெரும் மழையால் மக்கள் மத்தியில் திமுகவின் மீது மிகப்பெரிய அதிருப்தி நிலவியது. இதனை பயன்படுத்தி கொள்ளாமல் நீங்கள் விட்டுவிட்டீர்கள். இவற்றை எதையுமே நீங்கள் செய்யவில்லை. இதனால் தலைமைக்கும் கட்சிக்குமே மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது என்றும், இதுபோன்று செயல்பட்டால் கட்சி எப்படி வளரும் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். மழை பேரிடரை மட்டுமாவது நாம் மக்களிடம் சிறப்பாக பிரச்சாரம் செய்து கொண்டு சேர்த்திருந்தாலே அவர்களுக்கான வாக்கு வங்கியை குறைத்து பல இடங்களில் நமது வாக்கு வங்கியை உயர்த்தி வெற்றி பெற்றிருக்கலாம். குறிப்பாக நகர்ப்புறங்களில் திமுகவிற்கு கணிசமான வாக்கு பதிவாகி இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. கிராமப்புறங்களில் மட்டுமே அதிமுகவிற்கான வாக்கு கிடைத்துள்ளதாக எனக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகிறது. இவற்றை அனைத்தையும் கேட்கும் பொழுது எனக்கு வேதனையாக உள்ளது. அதிமுக நிர்வாகிகளா இப்படி செயல்படுகிறார்கள் என்று மிகுந்த அச்சமாகவும் உள்ளது. இதுபோன்று செயல்பட்டால் எதிர்காலத்தில் எவ்வாறு நாம் கட்சியை வளர்க்க முடியும், எவ்வாறு ஆட்சியை பிடிக்க முடியும் என்றும் 15 நிமிடத்திற்கு மேல் அதிமுக நிர்வாகிகளிடம் தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்ததாக கூறப்படுகிறது. இதேபோன்று வரும் காலங்களில் ஒவ்வொரு மண்டலமாக அந்தந்த மண்டல நிர்வாகிகளிடமும் இதேபோன்று ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.